Mayiladuthurai அருகே சிட்கோ தொழில்பேட்டையில் புதிய தொழிற்சாலைகள் மற்றும் தொழில் முனைவோர் சங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி. சுய தொழில் வேலைவாய்ப்பை இளைஞர்கள் பயன்படுத்தி முன்னேற வேண்டும். நிகழ்ச்சியில் பங்கேற்க மாவட்ட ஆட்சியர் வேண்டுகோள். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த குளிச்சாறு பகுதியில் அமைந்துள்ள சிட்கோ தொழிற்பேட்டையில் புதிதாக துவங்கப்பட்ட பயோ பியூயல் கம்பெனி, தேங்காய் மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் கம்பெனி மற்றும் புதிய பெயிண்ட் தொழிற்சாலை ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி இன்று திறந்து வைத்தார். தொடர்ந்து தொழில் முனைவோர் சங்கத்தினை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்து பேசினார். அப்போது அவர் கூறுகையில், படித்து முடித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பை நம்பியிருக்காமல் சொந்தமாக சுய தொழில் செய்து முன்னேற வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளது. இவற்றை இளைஞர்கள் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள் மற்றும் தொழில் முனைவோர் திரளாக பங்கேற்றனர்.
ஏன் அப்படின்னா எல்லாம் விவசாயத்தை நம்பி இருக்கோம். தொழிலில் வந்து இங்கே நம்ம ஏற்கனவே வந்து ப்ரொடெக்டட் இருக்கும். அதே சமயத்தில் அந்த மரங்கள் எல்லாம் பயன்படுத்தி இந்த பயோஃபியூலை கன்வெர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மயிலாடுதுறையில் நிறைய மரங்கள் இருக்குது. தேவையில்லாத மரங்கள் எல்லாம் வந்து அப்புறப்படுத்திட்டு.